கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மதுமிதா வந்து கௌதம் வீட்டுக்கு மருமகளை அடி எடுத்து வச்சிடுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சகுந்தலாவும் சரி எல்லாரும் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், இந்த கௌதம் மதுமிதா எப்போ ஹோட்டல்லேருந்து வருவாங்க, அவங்களுக்கு வந்து மேற்கொண்டு அடுத்த வந்து பாலும் பழம் இதெல்லாம் கொடுக்க வேண்டியது இருக்குல்ல அப்படின்னு சொன்னோன்னே, வெயிட் பண்ணுங்கள் சந்தோஷுக்கு ஃபோன் பண்ணி கேட்போம் அப்படின்றப்ப சந்தோஷம் அபர்ணாவும் இங்கே வீட்டுக்கு வந்துட்டாங்க. டே என்னடா இன்னும் வந்து வீட்டில் வந்து சடங்கெல்லாம் பண்ணணும், ரெடி ஆகாமல் ஹோட்டல்லேயே இருந்துக்கிட்டு இருக்கியா அப்படின்னோடனே, நான் கிளம்பிட்டேன்டா, ஆல்ரெடி வந்து காரில் பாதி தூரம் வந்துட்டேன், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வீட்டுக்கு வந்துடுவேன் அப்படின்னோடனே ஃபோனை வச்சிடுறாங்க. உடனே வந்து சந்தோஷ் வந்து சகுந்தலா கிட்ட சொல்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவாங்க அப்படின்னோடனே, அப்படியா சரி ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சரி அந்த அரிசிலாம் வந்து காலில் எட்டி உதைக்கணும்ல அதெல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொன்னால் எல்லாம் ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரி அதை எடுத்துகிட்டு போய் முதல்ல வந்து வாசக்காலில் வந்து நிலையில வந்து வைங்க அப்படின்னோடனே வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறமேட்டு கரெக்டாக வந்து கௌதம் மதுமிதா ரெண்டு பேரும் வந்து ஜோடியாக வந்து இறங்குறத பார்த்தோன்னே சகுந்தலகை வந்து சொல்கிறாங்க, வரட்டும், அவன் முகத்தில் இப்போதைக்கு ஒரு சந்தோஷம் இருக்குல்ல, அது மட்டும் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான், நாளையிலேருந்து நான் ஆடுற போகிற ஆட்டமே வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னோடனே, அப்படியா சரி கொஞ்சம் பொறுத்துரு அப்படின்னு சொன்னோன்னே, ராஜா ஆரத்தி எடுப்பா அஸ்வினி அப்படின்னு சொன்னோன்னே அண்ணனுக்கு வந்து ஆரத்தி எடுத்துகிட்டு ரெண்டு பேருக்கும் குங் குங்குமம் வச்சு விட்றாங்க. வச்சு விட்டதுக்கப்புறம் கரெக்டாக காலில் வந்து மதுமிதா வந்து எட்டி உதச்சிட்டு அரிசியை உதச்சிட்டு அப்படியே சந்தோஷமாக வந்து வந்தோன்னே வாமா வந்து விளக்கேற்று அப்படின்னோடனே மருமகளாக வந்து அடி எடுத்து வச்சோன்னே விளக்கேற்றி முடிக்கிறாங்க. எல்லோரும் சாமி கும்பிட்டு முடிக்கிறாங்க. பாட்டி வந்து அதுக்கு அடுத்தது வந்து போட்டியை வச்சுக்கலாம் அப்படின்னோடனே குடத்தை எடுத்துகிட்டு வந்துட்டு குடத்துல தண்ணியோட வந்து மோதிரத்தை எடுத்து போடுறாங்க. இந்த போட்டியில் வந்து யார் ஃபஸ்ட்டு மோதிரத்தை கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதமும் கை விடுறாங்க, மதுமிதாவும் கை விடுறாங்க. ரெண்டு பேரும் வந்து போட்டி போட்டுக்கிட்டு வந்து மோதிரத்தை எடுக்கிறதுக்காக போராடுறாங்க. டக்குன்னு வந்து பாட்டி வந்து யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து இந்த குடும்பத்தில் வந்து முக்கிய பங்கு வகிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ரெண்டு பேரும் சேர்ந்து ஜோடியாக எடுக்கிறாங்க. இந்த மோதிரத்தை புருஷன் எடுத்தான்னா அவனுக்கு வந்து பொண்டாட்டி வந்து பணிஞ்சு போவா, இதுவே பொண்டாட்டி எடுத்தானா பொண்டாட்டிக்காக வந்து கௌதம் வந்து பணிஞ்சு போகிற மாதிரி இருக்கும். ஆனால் ரெண்டு பேரும் ஜோடியாக எடுத்தீங்க பார்த்தீங்களா, அங்கேயே தெரிஞ்சிருச்சு உங்களோட வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அன்பு புரிஞ்சுக்கிட்டு வாழ்நாள் பூரா சந்தோஷமாக வாழ்வீங்க அப்படின்னோடனே எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கள் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுகுறாங்க. மதுமிதா ரெண்டு பேரையும் சந்தோஷமாக இருங்கன்னு அகிலாண்டேஸ்வரி பாட்டி வந்து பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணோன்னே இது எல்லாத்தையும் சந்தோஷம் அபர்ணாவும் பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கௌதம் இனிமேல் வந்து குடும்பஸ்தன் ஆகிட்டேன், இனிமேல் பொறுப்பாக மதுமிதா கிட்ட வந்து எங்கே போகிறேன் எங்கே வரேங்கிற விஷயத்தெல்லாம் சாப்பிட்ற விஷயம் எல்லாமே வந்து அவள் உன்னை ஹெல்த்தை வந்து நல்லபடியாக பார்த்துப்பா அப்படின்னோடனே சரி பசிக்குது சாப்பிடலாமா அப்படிங்கிறாங்க. கௌதம் அதை பார்த்துட்டு விழுந்து சிரிக்கிறாங்க எல்லாரும். அதோட வேறு லெவலில் ப்ரொமோ முடிச்சிருந்தாங்க.